வெற்றி கோப்பை இல்லை.
கோப்பல் குத்துவிளக்கு மட்டும்தான். அண்ணே பெரிய மாட்டுக்கு ஒரு குத்துவிளக்கு எடுத்து கொடுங்க. ஏ நிழல்ராஜ் குடும்பத்தார்கள் மேல்நிலைப்பட்டி அவர்கள் சார்பாக வெற்றி குத்து விளக்கு வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. பழனியைச் சேர்ந்த கணேசன் செல்வா. அண்ணே முதல் பரிசு கொடுத்தாச்சானே?
பரிசு கொடு கொண்டு போயிட்டாப்ல.
அந்த பரிசினை பெருமையோடு பெறுவது புதுக்கோட்டைமாவட்டம் பட்டாளம் காத்தாய் நினைவாக அகிலேஸ்வரன் இருபதாயிரத்தி ஒன்றை வழங்கி சிறப்பிக்கின்ற என் அர்ஜுன். இரண்டாவது பரிசினை தட்டி சென்ற மாட்டினுடைய உரிமையாளர் இரண்டாவது பரிசினை தட்டி சென்ற மாட்டினுடைய உரிமையாளர் புதுக்கோட்டைமாவட்டம் பாலக்குடிப்பட்டி பதினெட்டாம் படி கருப்பர் அப்பச்சி கல்யாண சுந்தரம் பாளையூரை சேர்ந்த மீனாட்சி. அந்த மாட்டிற்கான பரிசு இரண்டாவது பரிசு வழங்கி சிறப்பிக்கின்ற அர்ஜுனன் கோமதி சிங்கப்பூர் அவர்கள் குடும்பத்தார்கள் சார்பாக வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. அனைத்து பரிசினை தட்டி சென்ற மாட்டினுடைய உரிமையாளர் சிவகங்கைமாவட்டம் தேத்தாம்பட்டியைச் சேர்ந்த பனிரெண்டு ஐயனார் துணை குத்துவிளக்கு வழங்கி சிறப்பிக்கின்ற S P Krishnasamy Boomathi, K Anand Sukarna, A Nizhalraj குடும்பத்தார்கள் மேல்நிலைப்பட்டி அவர்கள் சார்பாக குத்துவிளக்கு வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. முயற்சிக்கான மூன்றாவது பரிசு பதினைஞ்சாயிரத்தி ஏழு வழங்கி சிறப்பிக்கின்ற we Pandiselvam Panchavarnam, V Thiyagarajan Arumugam Ethanadu, P Murugan Shanthi Kayampatti அவர்கள் சார்பாக வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது.
தொலையானூர்கார் மூஞ்சில நிறைய சிரிப்பு வருது. நிக்கணும் நிக்கணும் நிக்கணும். வேகமா.
சிவப்பு துண்டு பாலா. நான்காவது பரிசினை வழங்கி சிறப்பிக்கின்ற நான்காவது பரிசினை தட்டி சென்ற மாட்டினுடைய உரிமையாளர் மதுரைமாவட்டம் வெள்ளலூர் நாடு கோட்டநத்தாம்பட்டி கஜேந்திரன் நினைவாக ஊர்குருவி யூடியூப் சேனல் துணையாளர் இன்ஜினியர் பாஸ்கரன் மகேஸ்வரி குத்துவிளக்கு வாங்கிக்க. அந்த மாட்டிற்கான குத்துவிளக்கு வழங்கி சிறப்பிக்கின்ற S P Krishnasamy Boomathi, K Anand Sukarna, A Nizhalraj குடும்பத்தார்கள் Ammanpettai K Vijayakumar K V R finance, Eechangudi Ambala Vinayagar engineer Aravindan அவர்கள் மாட்டி கொடிப்பரிசு ஆயிரத்தி ஒன்று சி ராஜேந்திரன் மகேஸ்வரி குடும்பத்தார்கள் மேல்நிலைப்பட்டி அவர்கள் சார்பாக வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. பெரிய மாட்டில கொடிப்பரிசு திருமாஞ்சோலை பிரகாஷ். எங்கப்பா திருமாஞ்சோலை பிரகாஷ்? ஏய் திருமாஞ்சோலை.
மு மொன்னான் பாப்பா, மு மாரிமுத்து பிரியா, மு ராஜீவ்காந்தி காளீஸ்வரன் குடும்பத்தார்கள் மேல்நிலைப்பட்டி அவர்கள் சார்பாக வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. அந்த பரிசினை பெருமையோடு பெறுவது புதுக்கோட்டைமாவட்டம் திருப்புனவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரைடர். அந்த மாட்டினை ஓட்டி வந்த சாரதி மாவடுகுறிச்சியை சேர்ந்த கௌதம். அந்த மாட்டிற்கான குத்துவிளக்கு வழங்கி சிறப்பிக்கின்ற S P Krishnasamy Boomathi, K Anand Sukarna, A Nilanraj குடும்பத்தார்கள் மேல்நிலைப்பட்டி அவர்கள் சார்பாக வெற்றி குத்துவிளக்கு வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. சுப்பிரமணி நினைவாக ராக்காச்சி அம்மாள், அத்தானி சுப்பிரமணி நினைவாக ராக்காச்சி அம்மாள். போதுமாப்பா? கொங்கந்தரு கே புதுப்பட்டி கொங்கந்தரு காசி அம்மாள் நினைவாக காசி தருண், மேல்நிலைப்பட்டி தன்சிகா சேகர். அந்த மாட்டிற்கான இரண்டாவது பரிசு பதினேழாயிரத்தி ஏழு வழங்கி சிறப்பிக்கின்ற ப சு Krishnasamy Boomathi, K Veeramani Maheswari, M V Dhansika, K V Mithran என்ற பொன்னையா குடும்பத்தார்கள் மேல்நிலைப்பட்டி. செல்வி சேகர் கண்ணா சார்பாக பொன்னாரை போற்றி புகழாரம் சூட்டப்படுகிறது. குத்துவிளக்கு கொடுத்தாச்சா? சரி. நடந்து முடிந்த சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே மூன்றாவது பரிசினை தட்டி சென்ற மாட்டினுடைய உரிமையாளர் அரிமளம் பெரிய முத்தையா ஜடாமுனீஸ்வரர், பெரிய முத்தையா ஜடாமுனீஸ்வரர், வெட்டி வயலை சேர்ந்த தமிழ் நாச்சியார். அந்த மாட்டினை ஓட்டி வந்த சாரதி செல்வம். செல்வம் பாண்டியா ஏ நிழல்ராஜ் குடும்பத்தார்கள் மேல்நிலைப்பட்டி அவர்கள் சார்பாக குத்துவிளக்கு வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. அப்ப பரிசு கவர் கொடுத்தீங்களா? ஈழக்குடிப்பட்டி பகவதி அம்மன் துணை மர்சன் பழனிக்குமார். அந்த மாட்டினை ஓட்டி வந்த சாரதி சின்னசாமி. அந்த மாட்டிற்கான பரிசு தொகை மாட்டினுடைய உரிமையாளர் புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமைகளை சேர்த்திட ஈழக்குடிப்பட்டி பகவதி அம்மன் துணை மர்சன் பழனிக்குமார். அந்த மாட்டினை ஓட்டி வந்த சாரதி சின்னசாமி அருண். அண்ணே பரிசு கொடுத்தாச்சனே, குத்துவிளக்கு கொடுத்துருங்க. அண்ணே பெரிய மாட்டிற்கு கொடிப்பரிசு சி ராஜேந்திரன் மகேஸ்வரி மேல்நிலைப்பட்டி அவர்கள் சார்பாக சாரதி திருமாஞ்சோலை பிரகாஷ் அவர்களுக்கு ஆயிரத்தி ஒன்று கொடிப்பரிசு வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. அண்ணே ராஜேந்திரன் மகேஸ்வரி. அண்ணே அடுத்து குதிரைக்காரன் சி சுப்பிரமணியன் மஞ்சுளா குடும்பத்தார்கள் மேல்நிலைப்பட்டி. அண்ணே குதிரைக்கு பரிசு. குதிரையெல்லாம் வந்துருச்சுனே, நீங்க பரிசு மட்டும் தானே வரணும். இந்த ஒரு நிமிஷம் அப்ப அவசரப்படாதீங்க, ஒரு நிமிஷம்.
ஏய் சத்யானோட வீடியோ சும்மா வாங்க. ஒண்ணு குதிரைக்கு முத பரிசு கொடி பரிசு வந்தா தானே நான் கொடுக்க முடியும். ஒண்ணு தானே வரும். ஒன்னா வச்சு எடுக்கிறது
அவர் சொன்னது பொறுக்குமா அவனுக்கு? நாங்க ரெண்டுக்கிறோம், நீங்க ரெண்டுங்க.
நாலாவது குதிரை இந்த வந்துருச்சு. நாலாவது பாப்பா போப்பா, வேட்டி துண்டு மாலை வாங்கிக்கப்பா போப்பா. உன்னை ரொம்ப நேரமா மைக்கில் நான் கத்தி கத்தி என் தொண்டை தண்ணி வந்து போச்சுப்பா. காரை இங்கே எடுத்து வந்தீங்களானே? ஓரிய செல்வ நிலை வந்துட்டாப்லையா?
டேய் தொக்கு, டேய்
தேவர் மகன் சத்யா. அந்த குதிரையினை ஓட்டி வந்த ஜாக்கி சத்யா. குதிரை வண்டியினுடைய உரிமையாளர், பந்தய மாட்டினுடைய உரிமையாளர், சாவல்கட்டினுடைய உரிமையாளர், கிடாச்சென்னையினுடைய உரிமையாளர், வடமாட்டினுடைய உரிமையாளர், வெளிவிரட்டினுடைய உரிமை கே ஆனந்த் சுகர்ணா, ஏ நிழல்ராஜ் குடும்பத்தார்கள் மேல்நிலைப்பட்டி சார்பாக குத்துவிளக்கு வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. அண்ணே K Murugesan Chitra, M Arun, M Yogeswari குடும்பத்தார்கள் காந்தி நகர் புதுக்கோட்டை அவர்கள் சார்பாக வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. அந்த பரிசினை பெருமையோடு பெறுவது மயிலாடுதுறை மாவட்டம் மலையன் கருப்பந்துறை திருக்கடையூரை சேர்ந்த மாதவன். அந்த குதிரையினை ஓட்டி வந்த ஜாக்கி வேலவன். அந்த
நல்லா சிரி, பல்லு தெரியுது.
கலிய நகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா. அந்த குதிரையினை ஓட்டி வந்த ஜாக்கி குதிரை வண்டியினுடைய உரிமையாளர் சத்யா. மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா குதிரை. அண்ணே.
குதிரை வண்டியினுடைய உரிமையாளர்களுக்கு வேஷ்டி துண்டு மாலை வழங்கி சிறப்பிக்கின்ற பெரியய்யா பெரியய்யா பொன்னழகு பிள்ளமங்கலம் அவர்கள் சார்பாக வேஷ்டி துண்டு வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. முள குதிரை கரியநகரி எங்க சத்யானே? சத்யானுக்கா? குதிரை வண்டியினுடைய உரிமையாளருக்கு வேஷ்டி துண்டு வழங்கி சிறப்பிக்கின்ற பெரியய்ய பொன்னழகு பிள்ளமங்கலம் அவர்கள் சார்பாக வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. அண்ணே ஒரு வேஷ்டி, ஒரு துண்டு, ஒரு மாலை. கரியநகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா அவர்களுக்கு. இரண்டாவது குதிரை மயிலாடுதுறை மாவட்டம் திருக்கடையூர் மாலவன் மலையன் கருப்பன்துறை வேலவன் ஓட்டி தந்த. அண்ணே இங்கிட்டு பாருங்க பின்னாடி வேலவன் ஓட்டினதுப்பா. நீ தானேப்பா வேலவன், வாங்கப்பா. ஐநூறு ரூபாய் ஜிபே பண்ண கொடுத்துருக்கேன், மறந்துடாத. ஏ ஐநூறு ஜிபே பண்ண கொடுத்துருக்கேன், மறந்துடாத. மூன்றாவது குதிரை. அண்ணே பரிசை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் குத்துவிளக்க கொடுங்கண்ணே. பெரிய மாடு மற்றும் சிறிய மாடு குதிரை வண்டி பந்தயத்திற்கு பரிசுகளை வாரி வழங்கிய வள்ளல் பெருமக்கள் கோயிலுக்கு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். கொடுத்தாச்சானே? நாலாவது குதிரை, நாலாவது குதிரை வந்துருச்சானே? அண்ணே நீங்க அதை குத்துவிளக்கு அவங்கள்ட்ட கொடுங்கண்ணே. ஆ இந்த துண்டு கொடுத்து இந்த பந்தயத்திலே பரிசு மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா குதிரை. அண்ணே குதிரை வண்டியினுடைய உரிமையாளர்களுக்கு வேஷ்டி துண்டு மாலை வழங்கி சிறப்பிக்கின்ற பெரிய ஐயா பெரிய ஐயா பொன்னழகு பிள்ளமங்கலம் அவர்கள் சார்பாக வேஷ்டி துண்டு வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. மொள குதிரை கலியநகரி எங்க சத்யானே சத்யானக்கா குதிரை வண்டியினுடைய உரிமையாளருக்கு வேஷ்டி துண்டு வழங்கி சிறப்பிக்கின்ற பெரிய ஐயா பொன்னழகு பிள்ளமங்கலம் அவர்கள் சார்பாக வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. அண்ணே ஒரு வேஷ்டி, ஒரு துண்டு, ஒரு மாலை. கலியநகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா அவர்களுக்கு. இரண்டாவது குதிரை மயிலாடுதுறை மாவட்டம் திருக்கடையூர் மாதவன் மலையன் கருப்பன்துறை வேலவன் ஓட்டி தந்த. அண்ணே இங்கிட்டு பாருங்க பின்னாடி வேலவன் ஓட்டினதுதான். நீ தானே வாங்கப்பா. ஐநூறு ரூபாய் ஜிபே பண்ண மறந்துடாத. ஐநூறு ஜிபே பண்ண மறந்துடாத. மூன்றாவது குதிரை. அண்ணே மாட்டை கொடுத்துடலாமா? பரிசு கொடுங்க. எல்லாரும் மாடு கொடுங்க.